சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒன்று தோணும், அதையே உங்கள் வீட்டையும் நான் பகிர்ந்துக்கிறேன். பெட்ரோல் நம்ம வீணடிக்கிறோமா? அந்த விமானங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஏர் சக் பண்ணி க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை வீடுகளுக்கே கொண்டு வந்துட்டாங்க போல இருக்க. தண்ணீர் கிடையாது. எத்தனை பணம் கொடுத்தாலும் நமக்கு நம்ம கேட்குற தண்ணி கிடைக்காதுங்கிற இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் நடராஜன், ஃபெடரேஷன் ஆஃப் ட்ரேட் அசோசியேஷனில் ஒரு பொறுப்பில் இருக்கேன். சேம்பர் ஆஃப் காமர்ஸோட முன்னாள் செயலாளர், நன்னெறி கழகத்தின் துணைத் தலைவர், சிறுதுளியிலே என்னால் ஆன பங்கை ஆற்றி வருபவன், பல்வேறு கோவை நல சார்ந்த விஷயங்களே ஆர்வம் உள்ளவன். எனக்கு தண்ணீர் சிக்கனத்தை பற்றி பேசினாலே நான் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சிங்கப்பூர் போயிருந்தப்போ அங்கே அன்னைக்கு ஹேண்ட் ஷவர் மாத்திரம்தான், பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் இந்த ஹெட் ஷவர் கிடையாது. நீங்கள் வாஷ் பேஷனில் கை கழுவுனீங்கன்னா து ரொம்ப கம்மியாக தான் பெரிய ஹோட்டல்லையே விழுகும். நம்ம பூத்துவாலயமாய் விழுகிற வேகமாக இருக்கிற நீர் அங்கே கிடையாது. தண்ணீரோட சிக்கனத்தை அது மெதுவாக வர்றப்பவே புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா தண்ணி அவன் ரொம்ப செலவு பண்ணி அவங்க யூஸ் பண்ணுறதுனால தண்ணீரோட தேவையையும் தண்ணீரோட சிக்கனத்தையும் நம்மளை விட நல்லா உணர்ந்த நாடாக அவங்க இருந்திருக்காங்க. அவங்க கடல் நீரை மாற்றக்கூடிய டெக்னாலஜி இருக்கிறவங்களே அப்படி இருக்கிறப்போ போர் தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணக்கூடிய நம்ம ஆற்றுல வர்ற தண்ணியை மழை காலத்தில் மட்டுமே வரக்கூடிய தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணுற நம்ம மழை தன்னுடைய சோலை காடுகளில் பதுக்கி தேக்கி வைத்திருக்கிறதை அவசரத்துக்கு நமக்கு கொடுத்துட்ருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணுற நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு எப்போவுமே அந்த அவேர்னஸ் எனக்கு உண்டு. நம்ம உலகத்தோட ஜனத்தொகையில் பதினெட்டு பர்சன்ட் பக்கம் இருக்கும். ஆனால் தண்ணீரோட நன்னீர் அப்படிங்கிற ஒரு நீரோட அளவில், அதாவது பயன்பாட்டுக்குரிய நீரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும். இன்னும் நம்ம போக போக ஜனத்தொகை ஜாஸ்தியாக போகுது, தண்ணீரோட தேவை ஜாஸ்தியாக போகுது. சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒன்று தோணும், அதையே உங்கள் வீட்டையும் நான் பகிர்ந்துக்கிறேன். பெட்ரோல் நம்ம வீணடிக்கிறோமா? டீசலை வீணடிக்கிறோமா? கேஸை வீணடிக்கிறோமா? இது எல்லாம் இயற்கை கொடுக்குற வளங்கள். ஏன் அதை வீணடிக்கிறது இல்லை அப்படின்னா, அதை நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம், அந்த வழி நமக்கு தெரியுது. இது இலவசமாக கிடைக்கிறப்போ நமக்கு அந்த வழி தெரிய மாட்டேங்குது. தண்ணீர் பயன்பாட்டை பற்றி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணலான் இருக்கோம். மருத்துவமனைகளை ஆகட்டும், பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன்ஸ் ஆகட்டும், இந்த ஐடி பார்க்ஸ் ஆகட்டும், அங்கெல்லாம் தண்ணீரோட பயன்பாடுகளை எந்தெந்த வகையிலெல்லாம் குறைக்கலாம், ஃப்ளஷிங்கில் எப்படி குறைக்க முடியும். இப்போ மெல்போர்ன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மெல்போர்னில் இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுக்குற அப்ரூவல்ஸ் எப்படி கொடுக்குறாங்களாமா, அந்த விமானங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஏர் சக் பண்ணி க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை வீடுகளுக்கே கொண்டு வந்துட்டாங்க போல இருக்க. தண்ணீர் கிடையாது. இப்போவே நிறைய ஃப்ளஷ் அவுட்ஸ் வந்திருக்கு. ஆக்சுவலாகவே அந்த பேஷன்ஸ் எல்லாம் வந்தாச்சு, க்ளோசெட்ஸ் வந்திருக்கு. அங்கேயே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காற்றும் தண்ணியும் கலந்து வர்ற மாதிரி இருக்குது. நான் கூட இப்போது அதை நிறையா பக்கம் சொல்லியிருக்கேன். ஷவர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, ஒவ்வொரு ரூமுக்கும் இவ்வளோ தண்ணி யூஸ் பண்ண முடியுங்கிற ஒரு அளவை நிர்ணயிக்கிறது. ஒட்டுமொத்த சமுதாயமும் தண்ணீரோட, அதாவது என் வீட்டில் நான் அன்றைக்கி ஒரு டாக்டர் சொன்னாங்க, கொஞ்சம் வேதனையாக கூட இருந்தது. தான் வீட்டில் வந்து தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துகிறவங்க கூட ஹாஸ்பிட்டலோ ஹோட்டலுக்கோ வந்தால் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுற ஒரு மைண்ட் இருக்குன்னு. இந்த லைட் ஆஃப் பண்ணுறதாகட்டும், தண்ணீரை திறந்து வர்றதாகட்டும், எனர்ஜி அப்படிங்கிறது ஒரு விலை மதிப்பு இல்லாத ஒரு பொருள். அதை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாலும் சரி, வெளியே யூஸ் பண்ணாலும் சரி, அதற்குண்ட மரியாதையோடு யூஸ் பண்ணுங்கிற ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த வெயில் காலம் மாத்திரம் இல்லை, வருடம் முழுவதுமே அந்த மாதிரி ஒரு சிக்கனத்தை நோக்கி இன்று பணத்தை கொடுத்து நாம் நீரை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நிலை மிக மாறி, எத்தனை பணம் கொடுத்தாலும் நமக்கு நம்ம கேட்குற தண்ணி கிடைக்காதுங்கிற இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அதோட முக்கியத்துவத்தையும் மகத்துவத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வருங்கால சந்ததிகளை தண்ணீர் இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளணுங்கிற அவப்பேரை நம்ம உண்டு பண்ணாமல் நம்ம அனைவரும் சேர்ந்து இதுக்கு உண்டான ஒரு பெரிய புரட்சியை செய்யணும். வீடுகள்லேயே கார்டனுக்கு எல்லாமே ட்ரிப்பு போட முடியுமா? கார் கழுவுறதுக்கு எல்லாமே ஃபோர்ஸ்ஃபுல்லாக வேறு ஏதாவது செய்ய முடியுமா? கார் சர்வீஸு, டோபி, நிறைய விஷயங்களை அன்றாட வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் பயன்பாடு, சிறுதுளியிலேருந்து அந்த போஸ்டர்ஸ் இருக்குது. அதை நீங்கள் எல்லாருமே அந்த பன்னெண்டு விதமான தண்ணீர் சிக்கன பயன்பாட்டுக்கு உண்டான போஸ்டர்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம அனைவரும் பயன்படுத்தி தண்ணீரின் தேவையை அடுத்த வரு வருங்கா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அதோடைய மகத்துவத்தையும் புரிய வைத்து அவர்களுக்கும் பாக்கி வைத்து நாம் செல்ல வேண்டும். நாம் வாழ வந்தவர்கள் மாத்திரமே, நிலையாக இருக்க வந்தவர்கள் இல்லை. இந்த பூமியை நாம் கைவிட்டு போகும்பொழுது அடுத்த தலைமுறைக்கு நல்லபடியாக கொண்டு செல்ல வேண்டும், கொடுத்து செல்ல வேண்டும் எண்ணத்தோடு வாழும் ஒரு தலைமுறையைச் சேர்ந்தவென்ற முறையிலே தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.